ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரை மீண்டும் அதிமுகவில் சேர்க்கும் பேச்சுக்கே இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் என்றார். திமுகவை தவிர ஒத்த கருத்துள்ள எந்த கட்சியும் அதிமுக கூட்டணியில் இணையலாம் என்றும் அவர் கூறினார். ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் சேர்ப்பீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், அதிமுகவில் இருப்பதற்கே தகுதியற்றவர் ஓ பன்னீர்செல்வம் என்று கூறினார். அதிமுக தலைமை அலுவலகத்திலேயே தாக்குதல் நடத்திய அவரை கட்சியில் இணைக்க முடியாது என்றும் அவர் கூறினார்.
அவர் எப்ப வேணாலும் பேசிட்டே தான் இருக்கிறாரு.
ஏதாவது வாய்ப்பு இருக்கு சார்? சார், ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
சார், இவ்வளவு
பிரிந்தது பிரிந்ததுதான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்ல, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவர்கள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற OPS உள்ளிட்டோரை மீண்டும் சேர்க்கும் பேச்சுக்கே இடமில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்தார்.